ாஸ் இங்க எல்லாருக்குமே தெரியும் நடிப்பு அரக்கி அப்படி இல்லைன்னு சொன்னா கிறிஸ்டோபர் என்று அன்பாக அழைக்கப்படும் பிக்பாஸ் தமிழ் சீசன் நைனுடைய நடிப்பு வரைக்கு சென்றா தம்பதி சகிதமா ஒன் டே சூப்பர் ஸ்டார் பேப்பர் ரவுடி இப்படி எல்லா நக அன்பாக அழைக்கும் பிரஜானோட களத்தில் தம்பதி சகிதமாக குதிச்சிருக்காங்க உலோ நாள் அவங்க எப்படி பிக் பாஸ் உள்ள நடிச்சிட்டு இருந்தாங்களோ பார்த்தாங்க இது போதாது இவங்களோட பேரை கெடுக்கணும் இவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு தாங்கிக்கொள்ள கொள்ள முடியல என்ன பண்றது சரி ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு பீட்டை சேர்த்து போடுவோம் காசா பணமா அப்படின்னு சொல்லி தம்பதி சகிதமா இறங்கி

என்னது பெனிக் அட்டாக் அந்த பெனிக் அட்டாக் வந்தது ஸோ இப்போ அதெல்லாம் ஒரு புறம் இருக்க இப்போ புதுசாக வந்து ஃபிசிக்கலி ஹார்ம் பண்ணாங்க எனக்கு அங்கே கண்டிச்சு இங்கே கண்டிச்சு இங்கே அடிப்பட்டது அங்கே அடிப்பட்டது புது கதையை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கை ஃபுல்லாக பிளாக் இந்த கை ஃபுல்லாக பிளாக் கிளாட்டு இங்கே ஃபுல்லாக பிளாக் கிளாட்டு இந்த இடத்துல பிளாக் கிளாட்டு எனக்கு இங்கே வந்து பிளாக் கிளாட்டு பின்னாடி இவங்க சும்மா இருக்காம காமருதீன் அப்படிம்பாங்க அதே நேரம் உங்களோட பிஹேவியர் தெரியாதா உன்னை பற்றி யாருன்னு தெரியாதா பார்வதி அப்படின்னு சொல்லி இவங்களோட கேரக்டரை ரொம்பவுமே டேமேஜ் பண்ண ஆரம்பிப்பாங்க அப்போ அப்படி இருக்கும்போது கேட்குறவங்க வாய மூடி இருப்பாங்களா திரும்பி எனக்கு பிரஜனன்னா பத்தி தெரியாதா அவர் எத்தனையோ பொண்ணுங்களோடு இருந்துட்டு பொங்கலை கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கமருதீன் சொன்னதை அவங்களால தாங்கி கொள்ளாமல் போய் ஆ பிரஜனன்ன வந்து அடித்தரும் இப்படி ஒரு வகையான தமிழில் பேசுவாங்க அதே நேரம் இது ஒரு பார்ட் ஆஃப் த கேம் என் சொன்னா நாங்கள் எப்போதும் சொல்கிறது தான் பார்வதிக்கு நடந்தது யார் நம்ம மிக்சர் சஃபரி அதை விளையாட்டா அது பிளேயாக எடுத்துக்கொள்ளலும்னு சொன்னால் இதை ஏன் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறது தான் இங்கே கேள்வி இதெல்லாம் என்ன இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்குது அது என்னன்னு சொன்னால் முழு தமிழ்நாடுமே முழு தமிழ் ரசிகர்கள் அவங்க எல்லாருமே பார்த்தாங்க கமருதீன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார் சரி அவர் உண்மையாக கேட்டார் இல்லைங்கிறது உடிவுமே

அப்போ சாண்ட்ரா செய்த செயலாளர் பலரும் சாண்ட்ரா பிரஜினை பலரும் பலவிதமான பேசிகிட்டு வராங்க இந்த நிலையில் ரீசெண்டாக சாண்ட்ரா கொடுத்த ஒரு இன்ட்ரிவியூவில் பார்வதி கமர்தின் ரெண்டு பேரும் தன்னை தாக்கியதாகவும் அதனால் தனக்கு குடும்பத்தில் பல இடங்களில் ரத்தக்கட்டு ஏற்பட்டதாகவும் பல்வேறு விதமான உருட்டுகளை ஒட்டிட்டு வந்திருக்காங்க இந்த சூழலில் சமூக வலைத்தளங்களால் ஆக்டிவாக இருக்கும் இலங்கை தமிழர் ஒருவர் சாண்ட்ராவின் உருட்டுகளை பற்றி பேசியிருக்காரு பார்வதி மற்றும் கமர்தீன் இவங்களுக்கு வெளியே நல்ல வரவேற்பு கிடைக்கிறனால அவங்களுக்கு ஏதாவது களங்கத்தை ஏற்படுத்த வேணும்னு பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே நடித்தது பத்தாதுன்னு சொல்லிவிட்டு இப்போ வெளியே வந்து பல்வேறு விதமான நடிப்புகளை வெளிப்படுத்திகிட்டு இருக்காங்க நடிப்பு அறிக்கை சேன்ட்ரா கேப்டன் டாஸ்கில் சபரி பார்வதியை தாக்கியது பார்வதி எப்படி ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டாங்க ஆனால் நீங்கள் அப்படி ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்காமல் பெரிய பிரச்சனை ஆக்கி ரெட் கார்னு வாங்கி கொடுத்துட்டீங்க அதை வெளியே வந்தும் இப்படி தான் நீங்கள் தெரிஞ்சு செய்கிறீங்களா இல்லை கணவனு மனைவியும் தெரியாமல் இப்படி பண்ணுறீங்களான்னு கேள்வி எழுப்பியிருக்காரு